கீழச்சிவல்பட்டி அருகே 78வது இந்திய சுதந்திர தினத்தை முன்னிட்டு நடைபெற்ற மாட்டு வண்டி எல்லை பந்தயம். சீறி பாய்ந்து சென்ற காளைகளை சாலைகளின் இருபுறமும் ஏராளமான ரசிகர்கள் நின்று உற்சாகமூட்டி ரசித்தனர். சிவகங்கை மாவட்டம் கீழச்சிவல்பட்டி அருகே ஆவணிப்பட்டியில் 78வது சுதந்திர தினத்தை முன்னிட்டு கிராமத்தார்கள், இளைஞர்கள், சிங்கப்பூர் வாழ் இளைஞர்களால் இரண்டாம் ஆண்டு மாட்டு வண்டி எல்லை பந்தயம் நடைபெற்றது. ஆவணிப்பட்டி கீழச்சிவல்பட்டி சாலையில் நடத்தப்பட்ட இந்த பந்தயத்தில் பெரிய மாடு, சிறிய மாடு என இரண்டு பிரிவுகளாக பந்தயம் நடைபெற்றது. முதலாவதாக நடைபெற்ற பெரிய மாடு பிரிவில் 10 ஜோடிகளும், சிறிய மாடு பிரிவில் 26 ஜோடிகள் என மொத்தம் 36 ஜோடி மாட்டு வண்டிகள் பங்கேற்றன. சிறிய மாடு வண்டி பந்தயத்தில் 26 வண்டிகள் கலந்து கொண்டதால் 13 மற்றும் 13 என இரண்டு பிரிவுகளாக நடத்தப்பட்டது. இந்த மாட்டு வண்டி எல்லை பந்தயத்தில் பெரிய மாடுகளுக்கான எல்லையாக 8 மைல் தூரமும், சிறிய மாடுகளுக்கு 6 மைல் தூரமும் எல்லைகளாக நிர்ணயிக்கப்பட்டு போட்டி நடைபெற்றது. இதில் திருச்சி, சிவகங்கை, மதுரை, புதுக்கோட்டை, தஞ்சாவூர், ராமநாதபுரம் உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களிலிருந்து போட்டியாளர்கள் காளைகளுடன் கலந்து கொண்டனர். விடாமுயற்சியோடு போராடி எல்கையில் கொடியை வாங்கி வெற்றி பெற்ற மாடுகளின் உரிமையாளர்களுக்கும் அதை ஓட்டி வந்த சாரதிகளுக்கும் பரிசுகள் வழங்கப்பட்டது. பெரிய மாட்டு வண்டி பிரிவில் வெற்றி பெற்றவர்களுக்கு முதல் பரிசாக 30,000 ரூபாய் மற்றும் கோப்பையும், இரண்டாவது பரிசாக 25,000, மூன்றாவது பரிசாக 20,000, நான்காவது பரிசாக 15,000 மற்றும் கோப்பைகள் வழங்கப்பட்டது. இதேபோன்று சிறிய மாடு பிரிவில் வெற்றி பெற்றவர்களுக்கு முதல் பரிசாக 25,000 ரூபாய் மற்றும் கோப்பையும், இரண்டாவது பரிசாக 20,000 ரூபாய், மூன்றாவது பரிசாக 15,000 ரூபாய், நான்காவது பரிசாக 10,000 ரூபாய் மற்றும் கோப்பைகள் பரிசுகளாக வழங்கப்பட்டன. விறுவிறுப்பாக நடைபெற்ற இந்த மாட்டு வண்டி போட்டிகளை சாலையின் இருபுறங்களில் நின்று ஏராளமான பெண்கள், குழந்தைகள் மற்றும் ரசிகர்கள் ரசித்ததோடு சாரதிகளை உற்சாகப்படுத்தி கண்டுகளித்தனர்.
வாங்க, பார்த்துக்கலுங்க. வெளியிலே ஒரு ஆளை பிடிச்சிட்டு சேர்ந்த பெரிய நாயை ஒன்றை இளைஞரை சேர்ந்த சிவாஜி மாட்டிருக்க.
அண்ணா, இந்த ஃபோனில் அப்படியே ஒரு போட்டோ.
சின்ன ஆவணி பட்டியாரு. அந்த மாதிரி.